Hi, good morning. So காலையில் ஆத்தியாவுக்கு வந்து இப்போது பிரேக்ஃபாஸ்ட் லஞ்செலாம் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து அம்மாவுக்கு பர்த்டே. ஸோ அம்மா போய் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு பிளானு. ஸோ இன்றைக்கெலாம் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாமா? இப்போ தான் பொங்கலுக்கு வந்து செய்ய ஆரம்பிச்சிருக்கேன். இன்னும் நான் ஃபுல் வேலை இருக்குது. ஸோ நான் வீடியோ எடுத்தேன்னா செய்ய முடியாது. அதை நான் செஞ்சு முடிச்சுட்டு நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். ஓகே,
வந்து குட்டி டாட்டா கிளம்பியாச்சா? ஃபுல்லாக குடிச்சு ஃபுல்லாக குடிச்சு ஃபுல்லாக குடிச்சிரு, பால் ஃபுல்லாக குடி.
இப்போ தான் ஆதியா வந்து சாப்பிட்டு நானும் சாப்பிட்டு ஆதியா வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சேன். இப்போ எனக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, பாத்திரம் வந்து வாஷ் பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து வீடை பெருக்கி துடைக்கணும், துணி மடிக்கணும், வாஷிங் மிஷின் போடணும், நான் ரெடி ஆகணும், அம்மாவுக்கு போய் கிஃப்ட் வாங்கணும், அதுக்கப்புறம் அம்மா பார்த்துட்டு அங்கே கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து ஆதியாவை பிக் பண்ணிட்டு திரும்பவும் அவன் வந்து அவனுக்கு ஈவினிங் ஸ்நாக்லாம் கொடுத்து அவனை கிளாஸ்க்கு அனுப்பணும். அதுக்கப்புறம் இருக்கிற டைமில் மிச்ச வேலை பார்க்கணும், நைட்டு டின்னர் செய்யணும். இதுதான் என்னோட வேலையாக இன்னைக்கு இருக்க போது. இதுதான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, என்னெல்லாம் பண்ணுறேன், என்னெல்லாம் முடியுது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பாத்திர வேலைகளை முடிச்சிடுவோம். ஏன்னா அது கொஞ்சம் தான் இருக்குது. நான் அப்படியே குக் பண்ண பண்ண வந்து அப்படியே வாஷ் பண்ணிட்டேன். கொஞ்சம் தான் இருக்குது, சாப்பிட்டது மட்டும்தான் இருக்குது. அதை க்ளீன் பண்ணிட்டா முடிஞ்சிருச்சு. அவ்வை சண்முகி மோட் ஆன் இப்போ கட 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 கடன்னு எல்லாத்தையும் வேலை பார்த்துட்டு, அது மட்டும் இல்லாமல் இப்போ எடிட்டிங் வேலையும் இருக்குது. பாத்திரம் வேலை ஓவர், க்ளீன் பண்ணிட்டேன். குப்பையை கொண்டு போய் கீழே வைக்கணும். வாஷிங் மிஷின் போட வேண்டிய வேலை தான் இருக்குது. ஸோ அதையும் ஃபினிஷ் பண்ணிட்டேன், முடிஞ்சிடும். இது பாட்டு இதோட வேலையை பார்ப்போம், நம்ம பாட்டு நம்ம வேலையை பார்ப்போம். ஆதிய குட்டிக்கு நிறைய ஒர்க் ஷீட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம வந்து ஃபினிஷ் பண்ண வைக்கணும். நான் இன்னும் அவனை தமிழ்லாம் ஃபினிஷ் பண்ணவே வைக்கல. ஸோ அவனோட யூனிஃபார்ம் எப்போவுமே வந்து கையில் தான் துவைப்பேன். அதனால அவன் யூனிஃபார்ம் மட்டும் தனியாக எடுத்து வச்சு. இந்த பசங்க எப்போவுமே இந்த பனியனையும் உள்ளே போடுறதையும் அப்படியே சேர்த்து சேர்த்து கழட்டிடுவாங்க. நான் எல்லாரையும் பார்க்குறேன், எல்லாரும் அப்படி தான் இருக்காங்க. ஐயோ. அப்புறம் இந்த ஷர்ட்டில் இருக்கிற கையை வந்து அதுவும் நம்ம தான் பிரிக்க வேண்டியதாக இருக்குது. பாருங்க, இந்தோ இதை நம்ம தான் அப்படி ஓப்பன் பண்ணி அப்புறம் அது அவங்களே ஓப்பன் பண்ணி போட்டால் என்ன, நல்லா தானே கரெக்ட். நமக்கு ஒரு வேலை மிச்சம்ல, அது செய்ய மாட்டாங்க, நம்ம தான் செய்யணும். எத்தனை வாட்டி சொன்னாலும் ஞாபகம் வராது. மறந்துட்டேன் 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 அதான் ஞாபகம் வரும். ஓகே, போட்டாச்சு. வேறு ஏதாவது துணி இருக்கான்னு பார்த்துட்டு வந்துட்டு உள்ளே போட வேண்டியதான். ஆன் பண்ணால் இவர் இவரோட வேலையை பார்ப்பாரு, நம்ம நம்ம வேலை பார்க்கலாம். எப்போவுமே இந்த மோட் தான் வைப்பேன். கம்மி துணியாக இருந்தால் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போடுவேன். அவ்வளோதான், நம்ம வேலையை நம்ம போய் பார்ப்போம் வாங்க.
துணியை வந்து காய போட்டுட்டேன். துணி மடிக்கலை, இன்னும் வீடு பெருக்கி துடைக்கலை. ஸோ இதெல்லாம் பண்ண முடியல, டைம் இல்லை. ஸோ இப்போ அங்கிளோட கிளினிக் போகணும். ஸோ அதுக்கு ஒரு வேலை இருக்குது, அதை முடிச்சுட்டு கடகடன்னு வந்து அம்மா பார்த்துட்டு திரும்ப குடுகுடுன்னு வந்து அதையும் பிக் பண்ணோம். அதுக்கப்புறமா ஈவினிங்காக வந்து நான் வந்து வீடு மற்ற வேலையெல்லாம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ இப்போ வாங்க போகலாம்.
எல்லா மெட்டீரியலும் ஒவ்வொரு மாடல் கலர்ஸ்.
ஓகே, இதில் வேறு ஏதாவது கலர்ஸ் இருக்கா?
ம் இருக்குது. த்ரீ கலர் தான்.
அம்மாவுக்கு பிடிச்ச ரெட்டு. இதுவும் code கோட்டால.
Kota kantha work, Kota Kota kantha work, thread work சொல்லுவாங்க.
இது என்ன work?
அதில் drawing கூட இருக்குது.
Kantha work,
அதுக்கு பின்னாடி பிளாக் இருக்குல்ல, அது வந்து கான் ஆப்ளிக் ஒர்க் சொல்லுவாங்க, ஹேண்ட் டிராயிங்.
பிளாக். ஆ ஓகே, இதுலேயும் எனக்கு காமிங்க.
ஆ கோட்டால கலர்ஸ் கூட இதில் மூணு கலர் மேடம். இந்த கட் ஒர்க்கு சொல்லுவாங்களா, இதில் இந்த மூணு கலர் இருக்குது.
ஆ,
இல்லை கூட
இந்த லேஸ் ஒர்க்லாம் அம்மா வச்சது போட்டதில்ல.
ஆமாம் மேடம், இது லினனில் கம்மியாக தான் இருக்குது. ஐநூறுரூவா அறநூறுவா அந்த மாதிரி இருக்குது.
ரெண்டு கலர் இருக்கா?
நீங்கள் பார்த்தது சில்க்குங்கிறனால காஸ்ட்லி இருக்குது.
ஆ
இதுவுமே நல்ல ஒரு கலரு.
நல்லா இருக்கா? நல்லா இருக்கா இது? இந்த ப்ளூ நீ வச்சிருக்கியாம்மா? எனக்கு தெரியல.
எனக்கு பிடிச்சிருக்கு.
இது பிடிச்சிருக்கா?
யானை இருக்குல்ல.
ஓ, யானை இருக்கிறதுனாலயா? ஓப்பன் பண்ணி காமிச்சு.
இது ப்ளவுஸ், முந்தானை,
ஆ
ப்ளவுஸ்.
ஓகே, இது எனக்கு என்னமோ வச்சிருக்க மாதிரி தான் இருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கா?
எல்லாம் சோல்ட் அவுட் ஆகுது. அதனால தான் தனியாக வெளியே வச்சுட்டு.
எல்லாம் சோல்ட் அவுட்டா? இதில் இந்த ஒரு கலர் தான் இருக்கா? Satin satin silk.
Satin silk ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். மெயின்டெனன்ஸ் அதெல்லாம் எதுவுமே இருக்காது.
ஓகே.
அயன் பண்ண வேணாம், அப்படியே இருக்கும்.
ஆ, இதில் என்ன கலர்ஸ்லாம் இருந்துச்சு?
இதில் கிரே, பீகாக் க்ரீன் ஒன்று இருந்தது, மரூன் ஒன்று இருந்தது.
ம் ஓ, இது ப்ளவுஸ் காமி.
இருக்கும் silk cotton
O,
one eight five zero.
வேறு ஏதாவது கலர்ஸ், வேறு ஏதாவது மாடல் இருந்தால் கூட.
ஆ
ஆ,
அது ஒரு மாடல் இருக்குது. இதெல்லாம் டசர் பேஸ் சில்க்.
ஒரே கன்ஃபியூஸ். இது கரையா இல்லை இதுவா?
வேற இல்லை மேடம், அது ஒரு மெட்டீரியலோட இதுவே அப்படி தான்.
ஓகே டன்.
இதோட இது வந்து
ஒரே ஒரு சாரி டுவெண்ட்டி மினிட்ஸ்.
அதுவே சாரி கடைக்கெல்லாம் போனால் எங்களெல்லாம் இது இது செலக்ட் பண்ணுறதா அது செலக்ட் பண்ணுறதான்னு சொல்லி கன்ஃபியூசிங்காக இருக்கும்.
ம்
அதனால
நேற்று தான் அம்மனாக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்துட்டு நீயே எடுத்துட்டு நீயே கிளம்புமா, நான் பின்னாடியே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன்னு தான் சொல்ல போல.
ம் ம் ஆமாம். சரி, சீக்கிரமாக ஒரு டூ வீலர் வாங்கிடுங்க.
ஃபோர் வீலர்
ஏதோ ஒன்று டூ வீலர் வாங்கினா ஈஸியாக இருக்கும்ல, சந்து புந்துலாம் ஓடி போயிடலாம்.
அதெல்லாம் பரவாயில்ல, நீ சேஃபாக போ, அது எனக்கு போதும். அப்புறம் நான் உட்காந்து
ஹெல்மெட்லாம் போட்டு சேஃபாக போகிறேன்.
எப்போவுமே ஃபோர் வீலர் சேஃப்.
ஓகே,
லைட்டாக பசிக்குது, ஸோ ஃப்ரூட்ஸ் சாப்பிட போகிறோம்.
சரி போய் வாங்கிட்டு வா.
கொய்யா எவ்வளோங்க?
இந்த அஞ்சு வாட்டி சாப்பிட்றவங்க நாலு வாட்டி சாப்பிட்றவங்களுக்குலாம் இதுதான் பிரச்சனை.
இதுவா வெள்ளரிக்கா
மூணு வேளை சாப்பிட்றவங்க கொஞ்சம் சாப்பாடுலாம் நிறைய சாப்பிட்றவங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அது கொடுத்துருங்க.
ராகுல் வந்து அவர் கொஞ்சம் கொஞ்சமாக அஞ்சு வேளையா அந்த மாதிரி சாப்பிடுவாங்க. அதனால இப்போ நடுவில் பசி எடுத்துச்சு. அதனால அந்த வெள்ளரிக்காயெல்லாம் இப்போ சீசனில் அதனால அதை வாங்கிட்டு இருக்கோம். ஓகே, வாங்கட்டும், வாங்கணும்னு காட்டுறேன். வாங்கியாச்சா?
ம்
வாங்கியாச்சா? மிளகா பொடிலாம் வாங்கியிருக்கீங்க போல இருக்கு. ஓ, கட் பண்ணியே வே வேற லெவல் பண்றேன்.
பசிக்குது. காலையில் பொங்கல் போட்டு சாவடிச்சிட்டா.
நீ தானே பொங்கல் கேட்ட?
Sleeping tablet.
ம், என்னென்னலாம் வாங்கியிருக்கீங்க காமிங்க.
வெள்ளரிக்கா,
வெள்ளரிக்காய் சூப்பராக இருக்கு.
கொய்யா இந்த அங்கே வீட்டுக்கு
ஓகே ஓகே கொடுங்க, டேஸ்ட் பார்ப்போம்.
போலாமா?
கிரன்ச்சியா இல்லையா?
கொஞ்சம் ஏஜ்டு.
சரி ஓகே, நல்லா தான் இருக்கு. கொஞ்சம் முட்டின மாதிரி இருக்கு. வாஷ் பண்ணி தான் கட் பண்ணி போட்டிருக்காங்க இல்லை? நல்லா தான் இருக்கு.
இந்த ரோட்டில் வந்து ஒரு சிக்ஸ்டீன் ஃபிஃப்டீன் இயர்ஸாக போயிட்டு வந்துட்டு இருப்போமா.
ம்,
ஒரு ஒரு வாட்டியும் வரும்போது நினைக்கிறது வந்து அது தெரியுற அந்த கோயிலுக்கு போகணும்னு நினைப்போம். பெருமாள் கோயில் இப்போ ரெனோவேட் பண்ணிட்டு இருக்காங்க, போகணும்னு நினைப்போம்.
அங்கே இருக்கா,
ஆனால் ஒரு வாட்டி கூட இது வரைக்கும் போகவே முடியல. Maybe soon we have to go.
சீக்கிரமா போகணுங்க, போயிட்டு சாமி பார்த்துட்டு வரோம்.
இது எது நான் வாங்கினேன், எது அம்மா வாங்கினேன்?
ஹாப்பி. எது நான் ராகுல் வாங்கினது, எது நான் வாங்கினது, எது ஏன் செலக்ஷன்?
ராகுல் சாண்டல், நீ ப்ளூ.
தப்பு.
அப்படியே மாத்திர. ஏன்னா இதுல யானை குட்டி இருந்துச்சு, அதனால வாங்கினேன்.
ஓ, ஏன்னா அவளுக்கு ப்ளூ பிடிக்கும், அதனால ப்ளூ. உனக்கு சாண்டல் பிடிக்கும், அதனால sandal.
This is my gift.
Thank you,
This is my gift. இது வந்து ஏதோ ஒன்று சொன்னாரு, நான் அந்த வீடியோ எடுத்திருக்கேன், எனக்கு ஞாபகம் இல்லை. அதனால நான் வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கோ. இந்த ஒர்க்குக்கு ஏதோ உங்ககிட்ட இந்த கலர் இல்லவே இல்லைன்னு நினைக்கிறேன். அதனால இது happy birthday mummy.
thank you. இல்லாத கலர் தான் கொடுத்துருக்கீங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க.
ஆசீர்வாதம் ப்ளீஸ்.
பதினாறும் பெற்று பெருமாள் வாழ்க. சந்தோஷமா.
ஒன்னே உயிரை வாங்குது.
ஒன்னே ஒன்று பெத்ததுக்கே.
அது இருந்தா ஒண்ணு காலில் விழுந்து எழுந்து கலந்துருக்கோம்.
சனிக்கிழமை வருவேன் இங்க.
நான் இல்லையே.
சரி, அப்புறம் மீட் பண்ணுவோம்.
சரி பார்ப்போம்,
சரி,
டாட்டா,
கட்டுற சீக்கிரமா.
கண்டிப்பா.
Happy birthday.
Thank you, thank you very much.
Happy birthday mummy.
Fool.
இருக்கு இது ஒரு யானை.
ஏ முந்தானி யானை தான் பெருசா.
மறைமுகமா யானைன்றாங்க.
இது
ஏய் அடி வாங்குவேன்.
ஏய் நான் எங்கடா அப்படி சொன்னேன்?
இதா முந்தானே, இது வந்து கீழே பார்டரில் ஃபுல்லாக யானை
ஏன்? ஆ
நோ,
பக்கத்தில் பக்கத்தில் நடந்து வராங்க.
ம் போ போ போ.
ஒரே செகண்டு. ஆ ஓகே, நான் மேட்ச் பண்ணிடுறேன்.
ஆ
பிடிங்க.
ம்
ஆ
இப்போ நான் உங்களை யாரெல்லாம் சொல்லல.
ம்
ஆ
ஆனா இந்த யானை நீதான்.
இது இது வந்து மாமா, இது நீங்கள், அமலா,
ஆ
ம்
பி, ராகேஷ். கரெக்டாக இருக்கா?
நான் என்ன பெருசா இருக்கு.
ஏ இல்லை இல்லை, இதுதான் நானு. இது நானே சௌபி ராகேஷ் ஃபர்ஸ்ட்லேருந்து வரணும்.
ஆ, இப்படி இப்படி தானே எழுதுவோம் ஏபிசின்ட்டு.
அந்த மாதிரியா? சரி, எப்படியோ ஒன்று. நம்ம அஞ்சு பேருமா.
ஆ ரைட், வெரி குட், சூப்பராக இருக்குமா.
ஆ
பின்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க, அது நீங்க ரெண்டு பேரா?
ஆமாம்,
ஆ வச்சுக்கோ.
அது வந்து ரெண்டு பேரனுங்க.
இது முந்தை முந்தானி.
என்னது, எதை பார்த்தும் பெரிய சந்தோஷம் கிடையாது, புடவைய பார்த்தா பெரிய சந்தோஷம்.
எனக்கு புடவை பார்த்தா எனக்கு ஒரு அப்படியே சந்தோஷம், சிரிப்பு மூஞ்சிடும்.
அம்மா உங்க சாரி கலரும் இதுவும் ஒரே மாதிரி கலர்மா, இப்போ கட்டியிருக்கிறதும்.
இது இது வந்து இதுவும் அந்த மாதிரி இந்த வாயில் தான்.
ஆ
சிக்கமா சிக்கமா பாய் சிக்கமா பாய்.
வெளில போறியா?
ஓகே, அம்மாவுக்கு பிடிச்சிருக்கு.
சூப்பர்ப்பா,
நானும் கிளம்புறேன்.
ம் ம் தச்சு காட்டு.
தச்சிட்றேன்.
டூ ஆயிடுச்சுல.
ம் எல்லாம் முடிக்கிட்டு முடிஞ்சிடும்.
சரி, நான் கிளம்புறேன், டைம் ஆயிடுச்சு.
கிளம்பிட்டா ஒன் ஹவர்.
ஓகே.
ஓகே, ஒன் ஹவரில் போய் அவனை பிக் பண்ணணும்.
இதுக்கு தான் சொன்னேன், அவனுக்கு லீவ் போட்டு போட்டு வந்தா கிளம்ப வேண்டியதே இல்லை.
ம்
சாட்டர்டே வந்துடுவேன்.
நான்லாம் எவ்வளோ லீவ் போட்டிருக்கேன் தெரியுமா டென்த்லேயே?
நீயே போடுப்பா, நீ யாரு?
ம்
கிளம்பட்டுமா?
பப்ளிக் எக்ஸாம் மூணு நாள் கூட லீவ் போட்டிருக்கேன்.
அதுக்கு மாதிரி ஸ்டடி லீவ் தானே போடுவாங்க.
அடப்பாவி,
ம் எங்களுக்கெல்லாம் ஃபுல்லாக இருக்கும் ஸ்கூல், கடுப்பாக இருக்கும், அதனால லீவ் போட்டுருவேன்.
பரவாயில்ல, நல்லா படிச்சேன்.
அதுக்கு என்ன ரீசன் சொல்லுவான் சொல்லு.
கடையில் வேலை இருக்கு, நான் வேலை பார்க்கணும், <laughs> நாளைக்கு வந்தேன்.
ஆ
டாட்டாமா, நல்லா ரெஸ்ட் எடு.
ஜாகிரதை, மீண்டும் சந்திப்போம்.
சந்திப்போம்.
மீண்டுமா?
அடப்பாவி, ஆதியாவோட வரேன்.
ஆ
ஓகே,
டாட்டா, பாத்து.
சனிக்கிழமை வந்து பார்த்துக்கோ.
ம் ஆமா, ட்ரீட்டே இல்ல.
ஒரு ட்ரீட்டே வைக்கல யாருக்கும்.
நானா?
பின்ன என்ன?
ஆமாம்ல,
ஆமால.
அதை மறந்து போய் கிஃப்ட் மட்டும் வாங்கிட்டேன்.
ஒரு நாள் எல்லாரும் எல்லாரும் நல்லா
எல்லார்கிட்டையும் கிஃப்ட் வாங்கிட்டேன், ஆனால் யாருக்கு ட்ரீட் கொடுக்கிட்ட பட்டுது. அதுக்கு ஒரு நாள் பிளான் பண்ணுவோம், சரியா?
ம்
ஐடிசியா?
ஆ ஐயோ, அதுக்கெல்லாம் நான் வரல. நம்ம வீடே ஐடிசி தான்.
அது
சரி, கிராண்ட் சோலா.
என்னப்பா? ஆ சோளமாண்டா, சோளம் தான் கிஃப்ட் கேட்டிருக்கா.
சரி, ஓகே. எனக்கு சோளமும் வேணாம், ஒண்ணும் வேணாம்.
சோலை பட்டோரே இருந்தா போதும் எனக்கு.
அந்த மாதிரி எதனா ஒன்று நல்லா கும்பலாக உட்காந்துன்னு
இந்த காமெடியை தான் நீ இவ்வளோ நேரம் உட்காந்து யோசிச்சுட்டு இருந்தியா?
ஆமா ஆமா, சரி, ஓகே, பாய்.
ட்ரீட்டை மறந்துட்டப்பா.
மாமா எப்ப
பரவாயில்ல பரவாயில்ல, இல்லைன்னா
உனக்கு உனக்கு ஏன் ட்ரீட் வைக்கலன்னா நீ புப்புவை கூப்பிட்டு வரல.
ஆ
ஆமா அவன் அவன் வருவான்.
எப்படி சொல்றான்? ஏ, உங்க அம்மாவை காப்பாத்துறதுக்காக நீ.
அஜய் குட்டி பாய், சாட்டர்டே சண்டே வந்துரு.
ம்,
அம்மா இருக்க மாட்டேன்.
தாத்தாவை மாமாலாம் பார்த்துக்கோ, நான் இருக்க மாட்டேன், கோச்சிக்காத.
ஆ,
அவன் அதை பத்தி கவலையே பட மாட்டான்.
தம்பி பாப்பாவோட வந்துடுறேன், சரியா?
ஆ, சரி.
தம்பி நம்மளாம் ஜாலியாக விளையாடலாம்.
ஆ சரி, சரிங்க அம்மம்மா, பாய் அம்மம்மா, பாய்.
ஓகே பாய் பாய்.
இது கிளம்புற டைம்ல டயர் கிளஞ்சிருச்சு.
ஓ
அங்கேயே விட்டுருப்பேன். இவ தான் சொன்னான்.
நான் தான் நீ போன வாட்டி அங்க விட சொன்னியே எனக்கு.
மாத்தி சியாஸ் எடுத்துட்டு போறீங்களா?
வேணாம்டா, டயர் மாத்தி.
ஏன் ஏன் போகும்போதே தீந்துருமா?
வாய்ப்பு இருக்கு வெடிக்க.
சரி நான் பொறுமையா போறேன்.
பொறுமையாக விட்டுட்டு போப்பா, ரொம்ப வேகமாக போகாத.
ஆ சரி சரி
அப்படி என்ன ஃபோன் பண்ணு உனக்கு.
சரி ஓகே, கால் ரெடியா வச்சுக்கோ,
சரி சரி.
காலை ரெடியா வச்சுக்கோ. ஓகே.
ஃபோன் ரெடியா வச்சுக்கோ. சாரி,
ம்.
உன் ஃபோன் தான் வாங்கிக்கோ.
அசிங்கப்படுத்துறதுக்கு ரெண்டு பேர் போதும்.
சண்டை போயிட்டான்.
டாட்டாமா.